வர்றதில்ல. இப்போ நாங்களே தனியாக பஞ்சாயத்து பண்ணிக்கிறது.
ஓ, வேற யாரையும் வர விடுறதில்ல.
யாரும் வர விடுறதில்ல.
பஞ்சாயத்து பண்ணுற மட்டும் அவங்க பண்ணிட்டு போயிடுறாங்க.
ஆ ஆ.
என்ன பஞ்சாயத்து?
பஞ்சாயத்தை.
ஆ, வினைய பண்ணிட்டு போயிடுறாங்கன்னு சொல்கிறேன்.
ஆ ஆ. அப்படி தான் போன வாரம் எங்கள் வீட்டில் எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் சண்டை.
ஆ.
சண்டை வந்தோடனே என் புருஷன் கோச்சிக்கிட்டு போயிட்டார்.
யாரு?
என் புருஷன் கோச்சிக்கிட்டு போயிட்டார்.
இந்தாம்மா, சண்டைன்னு புருஷன் முண்டாடிக்கல வந்தா
ஆ ஆ
பொம்பளை பிள்ளைய தான் வந்து பெத்த வீட்டுக்கு கோச்சிக்கிட்டு போவாங்க.
ஆ.
நீ என்ன வித்தியாசமாக என் புருஷன் கோச்சிக்கிட்டு போயிட்டா நான் அங்கே தான் இருந்தேன்னு சொன்னா,
என் புருஷன் கோச்சிக்கிட்டு எங்கள் அப்பத்தா வீட்டுக்கு கிளம்பிட்டாப்புல.
அப்போ அவன் வீட்டுக்கு மாப்பிள்ளையா இருக்கானா?
இல்லை இல்லை, எந்த சண்டை எப்போ சண்டை வந்தாலும் கோச்சிக்கிட்டு கிளம்பிடுவாப்புல, ஹெல்மெட்டை தலையில் மாட்டிக்கிட்டு.
எங்கே?
எங்கள் அப்பத்தா வீட்டுக்கு.
எது?
எங்கள் அப்பத்தா வீட்டுக்கு கிளம்பிடுவாப்புல.
அங்கே அப்பா தான் வீட்டில் யாருமா இருக்கா?
அப்பத்தா வீட்டில் யாரும் இல்லை, அப்பத்தா மட்டும்தான் இருக்குது. இதுக்கிட்ட வாங்குறதுக்கு அதுக்கிட்டே வாங்கி குடிச்சிக்கலாம்னு கிளம்பிடுவாப்புல.
கிளவிக்கிட்டே கதை காரணம்.
ஆமாம், அது போகும்போது ஹெல்மெட்டோடே போயிடுவாப்புல.
ஆ சரி, ஏன்
சண்டேன்னு வந்துச்சா எடுத்து ஹெல்மெட்டை மாட்டிடுவாப்புல தலையில்.
ஏம்மா சண்டை?
நான் எனக்கு கோவம் வந்துச்சுன்னா எதாவது விட்டுக்கிட்டு தான் எரியிறது.
ஹெல்மெட்டு. ஆ.
ஆனால் தலை இலையில பட்டுச்சுன்னா செத்து போயிடுவோம்னு பயந்து அவர் ஹெல்மெட் எடு.
என்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம்.
ஆ
அதனால அந்த தலையை காப்பாற்றிக்கிட்டோம்னா எங்கே அடிபட்டாலும் காயத்தை ஆற்றிடலாம்.
ஆ. காயை தாத்தலாம் ஆற்ற முடியாது அப்படின்ட்டுக்கிட்டு கிளம்பிடுவாப்புல.
மண்டையில் அடிபட்டுச்சுன்னா அது சரி, உசுறு போனாலும் போயிடும்.
ஆ
இவ எரியிற எரிச்சலுக்கு.
நீ அப்படின்ட்டு அவர் கிளம்பி போன ஒரு 20 நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் என் வீட்டுக்காரருக்கு எனக்கும் சண்டை, கோவிச்சுட்டு கிளம்பிட்டாப்புல.
ஓஹோ. ஆ ஆ.
திருப்பி வீட்டுக்குள்ளே வரணும்ல, யாராவது கூட கூட்டிகிட்டு வந்தால் தானே, என்கிட்ட சொன்னால் தானே வீட்டுக்குள்ளே விடுவேன் அப்படின்ட்டு என்ன பண்ணாப்புல.
ஆமாம். ஓ, யாராவது கூட வந்தால் தான் நீ பேசாமல் இருப்ப, இல்லைன்னா வந்து மறுபடியும் எரிய ஆரம்பிச்சிருவ.
ஆ. மறுபடியும் என்ன நடக்குதோ எல்லாத்தையும். இப்போலாம் என் புருஷன் கொலை கல்லுக்கிட்ட அம்மி கல்லுக்கிட்ட எல்லாம் படுக்கவே மாட்டாப்புல.
ஆமாம்மா, அங்கே படுக்கிறதுக்கு இடம் இருக்காதுல்ல.
இல்லை, படுக்க மாட்டாப்புல. வீட்டில் இருந்தாலும் தூக்கி கொண்டு போய் பக்கத்து வீட்டில் போட்டு வந்துடுவாப்புல.
ஏம்மா
எந்த ஆஹா ஆஹா எந்த கல்லுமே இல்லை.
வீட்டில் குழவி கல் இல்லை, ஆட்டுக்கல் இல்லை, எந்த கல்லும் இல்லை. ஏன்?
அது இருந்துச்சுன்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம வீட்டில் கோவத்தில் அது தலையில் இலையில தூக்கி போட்டோம்னா அந்த ஆளுக்கே ஒரு பயத்தில் கொண்டு போய் கம்மங்கரையில் விட்டு எரிஞ்சிட்டு வந்துட்டாப்புல.
ஆ. என்னம்மா எங்கே ராசாத்தி இருந்த?
வீட்டில் தான்ப்பா இருக்கிறேன்.
ஏயா, நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
ஆ ஆ கொண்டு போய் கம்மாக்கரையில் விட்டு எரிஞ்சிட்டு வந்துட்டாப்புல கொலைகள் அம்மைகளெல்லாம். அது எந்த நேரத்தில் நமக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், தூங்கி இருக்கும்போது கூட என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஆ ஆ.
அதனால் கொண்டு போய் விட்டு எரிஞ்சிட்டு வந்து.
பயத்தில்.
இதில் ஒரு கொடுமை என்னென்னா, யாரையா கூட்டிகிட்டு வருவேன்னு சொன்னார்ல, வரும்போதே அந்த குடிகார நாய் அவங்க மச்சான்னு ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்துச்சு.
என்ன? ஆமாம். சரி,
என் தங்கச்சிட்ட என் புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட எப்படியா பேசி, உன் தங்கச்சிக்கிட்ட எப்படியா பேசி, என்னை எப்படியா வீட்டு ராசி பண்ணி விடு
ராசி பண்ணிவிடு. ஏன்னா பங்காளிகளை கூட்டி போனோம்னா அவங்க பதம் பார்த்துட்றாங்க.
ஆ அப்படின்னு சொல்லி அது கூட்டிகிட்டு வந்துச்சு.
ஆ ஆ ஆ.
பாவம் மனுஷன். அவன் வந்தவன் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு போகிறேன்.
இந்தாம்மா,
ஆ
வந்தவன் உயிரை கை.
ஆமாம்.
அப்படி என்ன நடந்துச்சு?
நான் ஒன்றுமே பண்ணலை. நான் வந்தவொடனே வாங்க.
ஏன்? நீ ஒன்றும் பண்ணலைன்னா அப்புறம் எப்படிம்மா அவன் உயிரை கையில் பிடிச்சிட்டு போவேன்?
நான் எதையுமே பண்ணலை.
ஆ.
வாங்க சாப்பிடுங்க, நீங்கள் வந்தாலும் சும்மா போகக்கூடாது, என் கையால் தான் சாப்பிட்டு போகணுன்னு தான் சொன்னேன்.
ஆ. ஆ.
அதோடு அவன் தெரிச்சு.
ஏம்மா, நீ சாப்பிடணும் தானேம்மா சொன்னேன்.
ஆ. ஆ.
நீங்கள் வெறுங்கையோடு போகக்கூடாது, வெறும் வயிற்றோட போகக்கூடாது.
ஆ.
நம்ம வீடு தேடி வந்துட்டீங்க சொந்தக்காரங்க.
சாப்பிட்டு போங்க. ஆ.
நீங்கள் எனக்கு அண்ணன் வேணும், அதனால் உனக்கு நான் சமைச்சு போடுறேன், சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்கிறதுக்கு அதை ஏன் தெரிச்சு ஈரக்குலை தெரிக்கிற அளவுக்கு ஓடுறேன்?
ஆ. சாப்பிட்டுட்டு தான் இல்லைப்பா, கொஞ்சமாக உப்பு விழுந்துருச்சு குழம்புல, அதுக்கு உள்ளே இறங்க மாட்டேன்ருச்சு சாப்பாடு.
ஆ. குழம்புல கொஞ்சம் உப்பு.
ஆ.
கொஞ்சோண்டு.
கொஞ்சமாக கூட போயிடுச்சு.
கூட போயிடுச்சு. இல்லை குழம்புல உப்பு போட்டியா இல்லை உப்புல குழம்பு ஊற்றுனியாம்மா?
உப்புல தான் குழம்ப ஊற்றிட்டேன், அதான் உள்ளே இறங்க மாட்டேன்ருச்சு.
அது எப்படி?
அவன் பயந்துட்டேன் வந்தவன்.
ஆ.
ஆகா நம்மளை இப்படி விஷம் வச்சு கொல்ல பார்க்குறாங்க.
இந்த மாதிரி விஷத்தை நாங்கள் சாப்பிட்டதில்ல.
நான் இந்த மாதிரி அந்த மாதிரி குழம்ப நான்
விஷத்தை கூட சாப்பிட்றலாம், இந்த மாதிரி குழம்பு நம்ம வாழ்க்கையில் சாப்பிட்டதில்ல.
சாப்பிட்டதில்ல.
இனிமேல் விருந்துன்னு யார் வீட்டுக்கும் போகக்கூடாது.
விருந்துல பஞ்சாயத்து பக்கத்து வீட்டுக்கு கூட டம்ளர் வாங்கி போகக்கூடாது அப்படின்னுட்டு அவன் மிரண்டு போயிடுறேன்.
எப்படி இருப்பேன்? அவன் மனுஷன் மானுஷன். ஆ.
என்னமோ தெரில, நான் வைக்கிற குழம்பு என் வீட்டு நாய் கூட திங்க மாட்டேங்குது.
ஏன்னா அது உயிரோட வாழணும்ல பாவம்.
அப்பா, எனக்கு ஒரு ஆசைப்பா ரொம்ப நாளா.
என்னையா? என்னையா?
என் வீட்டு பக்கத்தில் நாடகம் வச்சு இந்த 10 நடிகர்களுக்கு என்ன என் கையாலே சமைச்சு போடணும்னு.
ஆ. சமைச்சு போட்டாயா?
ஆ.
எங்களை மட்டும் போட்டுறாத நாடகத்தில். 10 நடிகர்களுக்கு சோறு ஓடு.
யாப்பா? ஆ.
நீ புதுக்கோட்டையில் 4 பேர்த்துக்கு சொல்லி அங்கே 10 பேர்த்துக்கு சொல்லி அங்கனையே ஆக்கி போட்டுரு.
என்னப்பா, நான் உங்களுக்கு தான் சமைச்சு போடணும்னு ஆசைப்படுறேன்.
இல்லைன்னு வை, காரைக்குள்ள கூட சொல்லு.
ஆ. ஆ.
10 பேர்த்த எங்களை தவிர.
ஆ. நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க.
ஆ.
பாருங்க, என் கை பக்குவம் தெரியாமல் நீங்கள் பேசுறீங்க. ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் சமைச்சு மீன் குழம்புல விஷத்தை வச்சு போடலை.
அதுதான் சொல்கிறேன், அதனாச்சும் செய்யி. நீ சமைச்சு போடுறதுக்கு நீ அதையே செய்யலாம். நீ சமைக்கிறது ஒன்றும் விஷத்தெல்லாம் நீ வைக்க வேண்டியதில்லை.
விஷத்தை கூட ஆ.
நீ சமைக்கிறத அந்த விஷத்துக்கு சம்மந்தம்.
என் ஆ. ஆ, அப்படி சொல்லாதீங்க.
அதனால தான் எங்களை தவிர.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க. என் வீட்டுக்காரெல்லாம் வீட்டில் சாப்பிட்டு 5 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
அவன் அதனால தான் 5 வருஷம் உயிரோடு இருக்கேன்.
ஆ. அப்பா, நீங்கள் இப்படியெல்லாம் மனசு நூறப்படி பேசாதீங்கப்பா.
சரியா சரியா.
ஏ,
ஆனால் நீ எப்படி அவ்வளோ அதையும் சாப்பிட்டு நீ இப்படி எப்படி தெம்பா இருக்க?
அன்னைக்கு மறந்துட்டு, அன்னைக்கு அப்படிதான்ப்பா உப்புமா வித்தியாசமாக கிண்டினேன்.
ஆ.
அதில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றுறது போல் புளியை கரைச்சி ஊற்றிவிட்டேன் உப்புமாவில்.
எது?
எலுமிச்சம்பழம் ஆமாம், இதுவும் புளிப்பு அதுவும் புளிப்பு தானே.
உப்புமால உப்புமால. ஆமாம்
நீ உன் அறிவுக்கு இங்கே இருக்கிற ஆளே இல்லை.
நான் இப்படி தான் வித்தியாசமாக பண்ணுற பார்த்து எல்லாரும் பூரிச்சு போகிறாங்க.
ஆ
ஆனால் என் புருஷனுக்கு தெரிய மாட்டேங்குதே, நான் என்ன பண்ணுறது?
ஏம்மா இதெல்லாம் ஒரு இதா மூளைக்கு வேலை.
ஆ ஆ ஆ அது புரிய மாட்டேங்குது.
எலுமிச்சம்பழமும் புளிப்பு தான், புளியும் புளிப்பு தான்.
ஆ புளியும் புளிப்புதேன். இல்லை எதை ஊற்றுனா என்ன?
அதை ஊற்றுனானே இதை ஊற்றுனானே, ஆனால் அளவு தான் கணக்கு,
உப்புமா நல்லா இருக்கா? ஆ உப்புமா நல்லா இருக்கா? அதை பார்க்கணும்.
அவ்வளோதான். ஆ
இதுக்கு போய் என்னமோ அவங்க என்னமோ என் மாமியா விக்கிக்கிட்டு, என் மாமியா விக்கிக்கிட்டு நடிக்குது.
ஏப் ஏப்பு இருமா இருமா, ஒரு நிமிஷம் சந்தேகத்தை கேட்டுக்கிறேன்.
ஆ
ஏப்பு பெரியவங்களாம் உட்காந்துருக்கீங்கள, எந்த ஊர்லேயாச்சும் உப்புமாவில் யாராச்சும் புளியும் எலுமிச்சம்பழத்தையும் புளிஞ்சு விட்டு பார்த்துருக்கீங்களா?
ஆ அப்பா அவங்களுக்கெல்லாம் அது
அப்போ இதில் கேட்டுக்கங்க எப்படி சமையல்னு.
அப்பா
உப்புமாவில் ஒரே பொண்ணு ஆராய்ச்சி பண்ணி வந்து எலுமிச்சை பழத்தை புளியலாம் புளியை கரைச்சி ஊற்றலாம்னு ஒரு கண்டுபிடிச்ச ஒரே ஆள் நீ ஒரு ஆள் தாம்மா.
அப்பா வித்தியாசமாக ஏதாவது பண்ணணும்னு நான் பண்ணினேன்.
ஆமையா ஆமையா.
என் மாமியா என் மேலே கொண்டு போய்
ஆனால் இதுலேயே நீ எப்படி, நான் எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்கு. உன் புருஷன் 5 வருஷம் சாப்பிடல, அதனால அவன் நல்லா இருக்கான்னு வையி.
அது ஆ
ஆனால் இதை நீ சாப்பிட்டுட்டு நீ எப்படி இதை இல்லை எப்படி இல்லை எப்படி சாப்பிட்ற என்ன பண்ணுறன்னு எனக்கு
உயிரோட ஏன் திரியிறேன்னு கேட்குறீங்களா? எப்படி திரிஞ்சிட்டேன்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் எனக்கு மட்டும் நான் தனியாக பக்கத்து வீட்டில் போய் வாங்கி சாப்பிட்டுக்குவேன்.
இது
எனக்கு மட்டும் தனியாக அத்தாச்சி வீட்டில் போய் சாப்பிட்டுக்குவேன்.
யார் எப்படி போனா என்ன,
ஆ என்னமோ தெரியல, நான் வைக்கிற குழம்பு என்னமோ தெரியல, எனக்கே டேஸ்ட்டு தெரிய மாட்டேங்குது, பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா நானே வைக்கிறதுனால.
அது நம்மளே சமைக்கிறது நம்மளுக்கு ஏன்னா மனம் உருகி சமைக்கிறோம்ல,
ஆ ரொம்ப உருகி தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன்.
அதனால நம்மளுக்கு பிடிக்காது.
என் மாமி அன்னைக்கு
ஏன்னா அடுத்தவங்களை கொல்லணும்னே சமைக்கிற சமையல் வந்து நம்ம எப்போதுமே நம்மளுக்கு பிடிக்காதுயா.
ஆ அப்படி சொல்லாதீங்க.
இல்லை நல்லா சமைக்கிற சமையலே பிடிக்காது.
அன்னைக்கு ஆ
அடுத்தவங்களை எப்படா போட்டு தள்ளுவோம், நம்ம சாப்பாடை சாப்பிட்டா யாராச்சும் ஒருத்தர் கூல்கேஸ்
ஆ ஆ ஆ ஆ ஆ குல்கேஸ் என்னன்னு தெரியலப்பா.
அண்ணே துரையண்ணே.
அன்னைக்கு என் மாமியாவுக்கு நான் தான் சமைச்சு கொடுத்தேன்.
ஆ ஆ
லெமன் சாதம் சமைச்சு கொடுத்தேன்.
யாரு
லெமன் சாதம், லெமன் சாதத்துக்கு பதிலாக நான் கொஞ்சோண்டு கடலப்பருப்பு அதில் போட்டு, அப்புறம் பாசி பருப்பை போட்டு, துவரம் பருப்பை போட்டு, ஆ
அதெல்லாம் போகிறோம் லெமன் சாதத்தில். அது இந்தம்மா லெமன் சாதத்துக்கு என்ன
கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், எல்லா தூளும் இருந்துச்சு. எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டேன். போயிட்டு போகுது அப்படின்னு.
ஓ அந்த அதாவது கோச்சு மற்ற பொடியெல்லாம் கோச்சிக்க கூடாது.
ஆனால் இதில் என்ன மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன். ஆ அதனால் உனக்கு ஒரு நாளைக்கு என் சமையல் உண்டு, உக்காரு.
ஆனால் ஏம்மா
ஆ
ஆனால் புளி சாதத்துக்கு லெமன் சாதத்துக்கு ஆனால் எது போடணுமோ அது போடலை.
லெமன் சாதம். ம் அது இல்லை வீட்டில் அவசரத்தில் வாங்கலை.
மஞ்சத்தூள் போடணும் அது போடலை.
ஆ எல்லா பருப்பும் போட்டிருக்கேன்.
ஆனால் எல்லா பருப்பையும் கலந்து
கடலப்பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு.
ஏறுமா.
ஆ
அது லெமன் சாதமா இல்லை பருப்பு சாதமா?
ஆ லெமன் சாதம்பா.
ஓ லெமன் சாதம் நினச்சி தான் இந்த பருப்பெல்லாம் போடுற.
நீங்கள் போட்டு என் மாமியாவுக்கும் உடம்பு முடியலை கொரோனா நேரத்தில்.
அப்போ கேட்டுக்குங்க.
ஆஸ்பத்திரியில் கொரோனா நேரத்தில்.
எங்கிட்ட தாயில இருமா இருமா, தாய்மார்கள்லாம் உட்காந்துருக்காங்க கேட்டுக்க.
இல்லை, அவங்கெல்லாம் போயிட்டாங்க.
இந்த உன் சமையலை கேட்டுட்டு நாளைக்கு போய் அப்படி சமைக்கட்டுங்கிறேன்.
சமைக்கட்டும். நான் ஒரு புக்கே போடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க? நீங்கள் புக்கே போடலாம்னு, சமையலுக்கு புக்கே போடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
எது? அவனை வர சொல்லிட்டு அஞ்சோ. சரி சரி சரி. இந்த உன் வீட்டுக்காரர் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நீங்கள் என்ன இப்படி பண்ணி? ஆ சரி, நான் போயிட்டு வரேன்.
ஏன்னா இந்தாரு, வீட்டுக்காரர் வரும்போது நம்ம பாட்டு கண்ட கண்ட சமையலை பற்றி பேசக்கூடாது.
அப்பா, என் கையால் உங்களுக்கு ஒரு சாப்பாடு. என் கையால் தான் சாப்பாடு. ஆ, கண்ட சமையலை பற்றி பேசக்கூடாதுன்னா ஏப்பா?